அப்போதெல்லாம் பள்ளி விடுமுறை விட்டால் எங்கள் சொந்த ஊரான கிராமத்திற்கு செல்வது வழக்கம் நான் அரைக்கால் சட்டை அணிந்த காலம் அது மூன்றாம் வகுப்பு படிக்கும் போதே தனியாக ஊருக்கு சென்று வந்து விடுவேன் தேர்வு சமயத்தில் என் தாத்தா இறந்து விட்டார் என்று செய்தி வந்தது அம்மாவும் அப்பாவும் உடனே ஊருக்கு கிளம்பிவிட்டார்கள் நானும் என் தம்பியும் தேர்வு எழுத வேண்டுமென்பதால் மதியத்திற்கு மேல் ஆள் விட்டு அழைத்துக்கொள்வதாக கொள்வதாக முடிவு செய்தனர் ஆனால் நாங்கள் முன்னரே தேர்வு எழுதி முடித்துவிட்டு ஊருக்கு தனியாக கிளம்பி சென்று விட்டோம் அன்று முதல் நான் தனியாக ஊருக்கு செல்ல அனுமதி கிடைத்தது அப்படிதான் ஒரு நாள் நான் ஊருக்கு புறப்பட்டேன் பேருந்திலிருந்து இறங்கி இரண்டு கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும் எங்கள் கிராமத்திற்கு அப்படியொரு கிராமம் பேருந்தை விட்டு இறங்கி பயணம் செய்வேன் கையில் ஒரு பை அதில் அம்மா கொடுத்து அனுப்பிய மாமா வீட்டிற்கான பொருட்கள் கூடவே தின்பண்டங்களும் அதில் இருந்தது சரியாக பகல் ஒரு மணி இருக்கும் அப்போது பேருந்து நிறுத்தத்தில் இரு பக்கங்களிலும் பெரிய ஆலமரங்கள் இரண்டு அடர்ந்த விழுதுகள் தொங்கிக் கொண்டிருக்கும் அம்மரத்தின் உடம்பெல்லாம் ஆணிகளால் நிரப்பப்பட்டிருக்கும் கூடவே மிளகாய் எலுமிச்சை பழம் முடி எல்லாம் சேர்த்து ஆணியால் அடிக்கப்பட்டிருந்தது அப்போது இவை எல்லாம் எதற்கு அடித்திருக்கிறார்கள் என்று கூட சிந்திக்க தெரியாத வயது எனக்கு பேருந்தை விட்டு இறங்கினேன் வடக்கு தெற்காக அமைந்த அந்த தார் சாலையில் நடக்க தொடங்கினேன் இரு பக்கங்களிலும் கள்ளி செடிகள் அந்த சாலைக்கு வேலிகளாக அமைத்திருந்தது சற்று தூரம் கடந்திருப்பேன் எனது இடது கை பக்கம் முள்வேலியில் எருமை மாடு சத்தம் மிக அருகில்தான் இருக்க வேண்டும் என்று தோன்றியது ஏனெனில் சத்தம் மிக தெளிவாக அருகாமையிலிருந்து ஒலிக்கிறது நமது ஊர்க்காரர்கள் யாராவது மாடு மீத்து கொண்டிருப்பார்கள் என்று சற்றும் முற்றும் பார்த்தேன் கண்ணுக்கு எட்டிய தொலைவிற்கு யாரும் இல்லை எருமை மாடும் அங்கு இல்லை ஆனாலும் எருமை மாடு சத்தம் மட்டும் காதை துளைக்கிறது அச்சமயம் பயம் தொற்றிக் கொண்டது விரைவாக நடந்தேன் என்று சொல்வதை விட ஓடினேன் என்றது சொல்வதுதான் மிக பொருத்தமாக இருக்கும் எனக்கு நினைவுக்கு வந்த சாமி பெயர்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே ஓட்டம் பிடித்தேன் சத்தமும் தொடர்ந்தே பயணித்தது இப்படியே நானும் சப்தமும் ஒரு கிலோமீட்டர் தொலைவான தார் சாலையை கடந்து இனி கிழக்கு மேற்காக அமைந்த மண் சாலைக்கு மாற வேண்டும் நான் பயணித்த தார் சாலையில் சென்றால் வேறொரு ஊருக்கு சென்றுவிடும் இப்போது பாதை மாற வேண்டும் நானும் மாறினேன் சத்தமும் என் இடது பக்கம் மாறியது பயத்தின் உச்சிக்கே சென்று விட்டேன் இப்பொழுது எனக்கு தெரிந்த கடவுள் பெயர்களை உச்சரிக்க முடியவில்லை நான் அடுக்கம்தான் அதற்கு காரணம் ஓடினேன் ஓடினேன் ஊர் வரும் வரை ஓடினேன் இதற்கிடையில் எனது வலது பக்கம் ஒரு கிணறு பார்த்து கொண்டே கடந்தேன் சில அடிகள் எடுத்து வைத்தவுடன் அந்த கிணற்றில் டமார் என்ற சத்தம் அத்துடன் எருமை மாடு சத்தம் அடங்கியது மாமா வீட்டை வந்தடைந்தேன் அத்தையும் மாமாவும் வரவேற்றார்கள் நடந்ததை கூறினேன் அமைதியாக கேட்ட மாமா அது எல்லாம் ஒன்றும் இல்லை நீ போய் சாப்பிடு என்று சொல்லி அனுப்பினார் நானும் சாப்பிடத் தொடங்கினேன் எனது உறவினர் வீட்டு தாத்தா ஒருவர் பேசத் தொடங்கினார் அந்த ஆலமரத்தில் அடிக்கப்பட்ட ஆணிகள் எல்லாம் பேய் விரட்டிகள் பேயை விரட்டி வந்து அடித்த ஆணிகள் அங்கு எப்போதும் பேய் நடமாட்டம் இருக்கும் நமது ஊரில் யாரேனும் மருத்துவமனையிலே இறந்து ஊருக்குள் கொண்டு வந்தால் அந்த பேய்கள் எல்லாம் அவர்கள் கூடவே வந்துவிடும் பின்னர் அவைகளை அந்த ஆலமரத்தில் அடக்கிவிடுவோம் என்று கூறினார் கூடவே வழியில் ஒரு மின்மாற்றி பொருத்திய மின்கம்பத்தில் வீட்டு தகராறு காரணமாக இளைஞன் ஒருவன் ஏறி மின்கம்பிகளை பிடித்து இறந்து விட்டதாகவும் அவனுடைய ஆவியும் அங்குதான் சுற்றித் திரிவதாக சொல்லி முடித்தார் எல்லாம் கேட்டுவிட்டு தூங்க சென்றேன் பின் கடுமையான காய்ச்சலோடு எழுந்தேன் மருத்துவமனைக்கு என்னை அழைத்து சென்றதோடு மந்திரிக்கவும் அழைத்து சென்று திருநீர் அணிவித்தார்கள் இரண்டில் ஏதோ ஒன்றின் காரணமாக அடுத்த நாள் காய்ச்சல் சரியானது